அஞ்சாவதாலும் போலீஸ் பிடிக்குது சாராயம் கஞ்சனாலும் போலீஸ் பிடிக்குது சீதாரனாலும் பிடிக்குது திருணாலும் பிடிக்குது போலீஸ் பிடிக்காம என் குடும்பத்தை காப்பாத்தணும் அது коли இருக்கா அருமேல ஐடியா இருக்குனே என்ன ஐடியா அண்ணா அந்த கார் வருதுனே கத்தசாயத்தை ஊத்திக்கிட்டு ஊத்திடுறவ படுத்துங்க மத்தத நான் பார்த்துக்கறேன் கொண்டா இந்தா

அவங்க எல்லாம் வருவாங்க என்ன ஏதுன்னு கேட்பாங்க ஏதாவது கொடுப்பாங்க இது அனாத பணம் இந்த மாதிரி சாவு போஸ்ட் மாடம் பத்து பைசாவுக்கு உபயோகப்படாத கேஸுக்கு தான் நம்மள அனுப்புவாங்க மத்த பணக்கார கேசுக்கெல்லாம் ஜீப் எடுத்துக்கிட்டு நாயோடு அவங்க போயிடுவாங்க இந்த நாய் செத்து என்ன நாயா பேயா அடைய வைக்குதே டே உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண அடுத்த என்ன குரூப் கட்டியா பன்னிரத்த மாதிரி இருக்கு தீ குரூப்பா தான் இருக்கும் அட பாவி இன்ஸ்பெக்டர் வர்ற வரைக்கும்

சன்னை கொடுத்து போனவன் போனான்டே ஓ ஹோ பேசி போணும் பார்த்தா பேசிக்கிட்டே இருக்கானே கட்டப்ப மாதிரி இது இவனா பேசல ஒவ்வொரு ராய்சரட்டுகான் பேசறோம்னு மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கான் இது என்ன பண்ணி நரி நாய் எழுந்து போயிச்சா நல்ல வேட்டை அதுக்கு

உனத்தை பாதுகாக்கிறத விட உனக்கு என்னையா வேலைன்னு இன்ஸ்பெக்டர் கேட்பாரு இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே ஸ்டேஷன் பக்கமும் போக முடியாது ஊருக்குள்ளையும் தலைகாட்ட முடியாது சிவா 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 ஏழு மலையானே ஏழு மலையானே உங்களுக்கு அப்படி தெரியும் அவன் எல்லா இடத்துலயும் இருப்பானே ஆமா அவர் துரும்புலயும் இருப்பார் தூண்லயும் இருப்பார் சாமி ரொம்ப தூரத்துல இருந்து வர மாதிரி தெரியுதே ஆஹா இந்த சின்ன வயசுல எவ்வளவு பெரிய ஞானம் எப்படி கண்டுபிடிச்சீங்க உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியும் ஆஹா ஓஹோ பேஷ் பேஷ் பிரமாதம் ஆமா சாமி கூட ரொம்ப தூரத்துல இருந்து ஓடி வந்த மாதிரி தெரியுது நான் வந்த வேகத்துக்கு ஒரு குதிரை ஓடியாந்தா குதிரை லாடமே தேஞ்சி போயிருக்கோம் ஓஹோ சாமி நீங்க ஏன் கசாயம் போட்டீங்க அது கசாயமா அது சுக்கடையில போடுறது இல்ல சாமி கசாயம் அதாவது காய் உடை ஓஹோ அது ஒரு பெரிய ஸ்டோரி பிரசி சாமி எனக்கு வேலை இருக்கு சாமி ஆனா நான் வேலையில இல்ல சாமி வேலை இல்ல சாமி ஆனா எனக்கு வேலை இருக்கு சாமி

சாமி அடிய எனக்கு வயிற்று பசி அதிகமா இருக்கிறது கொஞ்சம் ஆகாரம் வாங்கி கொண்டு வருகிறீர்களா நீங்களும் சென்று விட்டு எனக்கு வாங்கி கொண்டு வாருங்கள் என்ன சாமி சில்றையா இருக்கே நேற்றுக்கு வசூல் சென்று வாருங்கள் நல்ல சுவாமி என்ன எரிச்சல் என்ன அரிப்பு ஒரு படையே வந்துரும் போல இருக்கே தாடி எடுத்துட்டு தாடி எடுக்க வேண்டியது எட்டு ஏழு மலை என்ன பிடிக்கிறதுக்காக இந்த நேரத்துல அலை இல்லையா நல்ல வேலை செட்டு கையோட கொண்டு வந்தது நல்ல வேலை போச்சு அண்டவா நல்ல நேரத்துல ஏட்டு ஏழு மலையை காட்டி கொடுத்த எப்பா இனிமேங்கிறது ஆபத்து அங்க வரட்டும்

எப்படி இந்த திடீர் ஞானம் உங்களுக்கு இப்படி வாங்க பண்ணல அப்பதான் ஞானம் வந்தது அடாடாடா புத்தருக்கு போதி மரத்திலே ஞானம் வந்தது உங்களுக்கு இட்டிரி கடையிலே ஞானம் வந்தது யாராருக்கு எந்தெந்த லெவல்ல ஞானம் வருமோ அந்தந்த லெவல்ல தான் ஞானம் வந்திருக்கு சாமி இனி பண்ணுங்க பண்ணுகிறேன் பண்ணுகிறேன் சென்று வாருங்கள் சென்று வாருங்கள் இந்த தொண்டலுக்கு ஒரு குண்டன் சி தொண்டன் ஐயா நீங்க கும்பக்கார தங்க தான் தேடி போறீங்க அவன் இருக்கிறா எனக்கு தெரியும் எங்க இருக்கான் கோயில் மண்டபத்துல என்ன மாதிரி சாமியார் ஆரவசம் போட்டுட்டு இட்லி கேட்டா சொல்ல மாட்டான் அடி அடினு அடிச்சு மடக்கிருங்க அப்படியா ஆமே ஏடே உனக்கு இவச்சண்டா டேடே ஒரே இடத்துல இருக்க கூடாது இடத்தை மாத்திக்கறணும் இதுதான் நமக்கு ராசியான இடம் அத குடிங்கวะ குடிங்கங்க காக்கா பிடிக்கறான் இவனை விடவே கூடாது நான் இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா நான் யார் தெரியுமா நல்லாவே தெரியும் தங்கையா ஐயோ நான் தங்கையா இல்ல சின்ன சின்னையாவா இல்ல பெரியவா நான் சொல்றத கேளுங்க நான் நீங்க ஏழுமலை தான் அட பாவீங்களா என்ன போய் கும்பக்கரை தங்கையான்னு நொயி நொயி நொக்கி ஐயா கஞ்சாக்கடத்தவன பிடிக்கிறதுக்காகவும் கும்பக்கர தங்கையாவை பிடிக்கிறதுக்காகவும் மார்கேசத்தில் அலைஞ்சேன் என்ன அப்படி பேக்ல சாரின்னு ஒரு வாரத்துல சொல்லிடுவீங்க பத்து நான் ரெண்டு மாசத்துக்கு போடணும் இந்த பக்கம் போய் தேடுங்கயா போங்க நீங்க இந்த பக்கம் போய் தேடுங்கயா போங்க போட்ட ஐயோ அடிச்சு என்ன அவ்வையாராக்கி விட்டானுங்களே எப்ப நான் நுமுருவேன் நீங்க

என் தட்டச்சி தோசை கடைக்கு நான் சொல்லிக்க குடும்பத்து வாடத்தை எடுத்துட்டான். பாரு, ஒழுங்கா சொல்றேன். என் தங்கை கிட்ட தாடியை கட்டிடு. உன் தம்பியை புடிச்சதுக்கு அப்புறம் தான் உன் தங்கச்சி கிட்ட தாலியை கட்டுவேன். நீ முதல்ல அவன் கழுத்துல தாலியை கட்டு அப்புற என் தம்பி வரமா. தம்பியை புடிச்சதுக்கு அப்புறம் தான் தாடியை கட்டுவேன். முதல்ல கட்டு. சரி. கட்டுங்க உன் தம்பி வந்தா தான் தாலி கட்டுவேன். நீங்க தாலி கட்டிகிட்டு அப்புறம் தான் அவன் வருவான். ஆ சரி.

ஆனா இன்னில இருந்து உனக்கு ஜென்ம தண்டனை என் கல்யாணத்துக்கு இலக்கியவாதிய ஊர்வலமா கூட்டு போனா பத்து பேர் வர்றாங்க விஞ்ஞானிய ஊர்வலமா கூட்டு போனா அஞ்சு பேர் வர்றாங்க கஞ்சா விக்கிற திருட்டு பயில கூட்டு போறேன் அவனை வழியில் இவ்வளவு பெரிய கூட்டமா